ஆகஸ்ட் பத்தொம்போது கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரம்யா நினச்ச மாதிரியே போலீஸ்கிட்ட இருந்து ஒரு வழியாக தப்பிச்சிட்டாங்க. எப்படியாவது தீபாவுடைய வேஷத்தில் நாம தான் கார்த்திக் பக்கத்தில் போய் உக்காரணும், அவர் கையால் கட்டுற தாலி தான் நம்ம கழுத்தில் ஏறணும், அதுக்கு முதல்ல தீபாவுடைய வேஷத்தில் அந்த மண்டபத்துக்கு போகணும்னு ரியா கிட்ட ஐடியா கேட்டு ரியாவையும் வர சொல்கிறாங்க ரம்யா. தீபாவுடைய கழுத்தில் தாலி ஏறுனா கண்டிப்பாக தன்னோட உயிருக்கு பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அபிராமி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு சம்மதம் சொல்லியிருக்கிறாங்க. அதோட விளைவு இப்போவே பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சரியில்லாமல் பெட்டில் படுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தீபாவுடைய பேரண்ட்ஸ் ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. தீபாவை கடத்திட்டு வந்துட்டா இந்த கல்யாணம் நின்னுரும் அப்படின்னு ரூபஸ்டுடைய பாட்டி பிளான் போடுறாங்க. அதுக்காக ஒரு ரவுடியையும் கூட்டிட்டு வந்து தீபாவை கடத்த சொன்னா அந்த ஒரு லூசு பையன் மைதிலிய தலையிலேயே அடிச்சு அவனை அவளை கோழி சாக்குல போட்டு கட்டி தர தரன்னு அங்கிருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. தீபா கல்யாணத்துக்காக கட்ட இருந்த புடவை மாதிரியே ஒரு புடவையை எடுத்து தீபாவுடைய நகை நட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே ஃபுல் மேக்கப்போட மண்டபத்துக்குள்ள தீபாவுடைய உருவத்துல ரம்யா என்ட்ரி கொடுக்குறாங்க. தீபாவுடைய பெட்ரூமுக்கு போடுறாங்க. தீபா மாதிரியே இன்னொருத்தவங்க இருக்கிறத பார்த்துட்டு தீபா பயங்கரமா சாக்காகி, யாரு நீ, எதுக்காக இங்க வந்திருக்கிற, என்னைய மாதிரியே இருக்கிற அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஆனா ரம்யா எந்த பதிலுமே சொல்லாம, இந்த கார்த்தி கட்டுற தாலி என் கழுத்துல மட்டும்தான் ஏறணும், அதுக்கு நீ இங்கே இருக்கக்கூடாது, அதுவும் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு தீபாவை தலையிலேயே அடிச்சாடுறாங்க. தீபாவும் பேச்சு மூச்சு இல்லாம அதே இடத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்தாடுறாங்க. தீபாவை பத்திரமா கட்டிலுக்கு அடியில ரம்யா தள்ளி விட்டாடுறாங்க. மீனாட்சி வந்துட்டு, தீபா கீழே ஏதோ சடங்கு சாந்தியம்லாம் பண்ணணுமா, அதனால ஐயர் உன்னைய கூட்டிட்டு வர சொன்னாரு, வா போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரிக்கா நான் உடனே வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன தீபாவுடைய நடவடிக்கை கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குதே, அவளுடைய உருவமும் ஒரு மாதிரி இருக்குது, என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியலை. சரி எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம காலையில் இருந்து சாப்பிடல, அதனால தான் இப்படியெல்லாம் தோணும் போல, முதல்ல போய் ஒரு டீயாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறமா தீபா மாதிரியே எல்லா ஆக்டிங்குமே நம்ம பண்ணணும், அப்போ தான் எல்லாருமே தீபான்னு நம்புவாங்க. யாருக்காவது கொஞ்சம் சந்தேகம் வந்தால் போதும் நம்ம மாட்டிக்குவோம். அதுவும் கார்த்திக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னா சுத்தம், நம்ம ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரம்யா.